அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிசபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய ரிசவம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருக்காங்க அணுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருக்காங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமாக யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் தாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களாக இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் நல்லா இருக்க இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் ஒப்பனம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிசபம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா எங்கம்மா நீங்க நீங்கள் வர எங்களை பார்த்தா என்ன காமெடியாக தெரியுதா எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டிங்களே அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க ரிசிபம் ராசிக்காரர்களே நீங்கள் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சோகம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாது உங்களுடைய மனக்கவலை போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கப் போகுது நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிசிபம் ராசி ரிசிபம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மிருக சீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க ரிசிபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க ரிசிபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முதுனம் மகரம் கன்னி கும்பங்க ரிசிவம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் ரிசிவம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை கண்ணீர் அதுக்கெல்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க தீபாவளி நெருங்கி வர்றதுனால கிரகநிலைகளின் மாற்றங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு ராசியினருக்கும் பலன்கள் ஏற்பட போகுது பண்டிகை காலங்களில் மக்களின் மனசில் ஒரு ஆவல் இருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறேங்க ராசி பலன்களை தாண்டி இந்த காலகட்டத்தில் மனிதன் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான அறிகுறிகள் இருக்குதுங்க பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும் செய்திகளையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிங்க ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடகம் ராசியில் உச்சமாக இருக்காரு சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சமாக இருக்காரு சூரியனுடன் சுக்கிரன் சேர்வதால உருவாகக்கூடிய மாற்றங்களை தெரிந்து கொள்ள போகிறேங்க குரு அதிசார பெயர்ச்சி ராசி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறேங்க ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் கொடுக்கும் பலன்கள் மற்றும் பொதுவான குணங்கள் இருக்குதுங்க ரிசிபம் ராசியில் பிறந்தவங்க பிராண்டை எதிர்பார்ப்புகள் மற்றும் உயர்தர வாழ்க்கையை விரும்புவாங்க இந்த ராசிக்காரங்க மாற்றிக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்குதுங்க பத்தினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து ஆட்சி பலம் பெறுவதால் பல ரீதியான மாற்றங்கள் ஏற்பட போகுது ரிசர்வம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் வாய்ப்புகளை உருவாக்க தொடங்குங்க நீங்க காத்திருந்து நேரத்தை வீணடிக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க திருமணம் ஆகாத ரிசவம் ராசிக்காரர்கள் மன அழுத்தத்தில் இருப்பாங்க கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்தா அதை உதாசனப்படுத்தக்கூடாதுங்க நீங்கள் பிரபஞ்சம் உணர்த்தும் தகவலை கவனிக்கணுங்க வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்குது அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நம்ம வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களுக்கு ஏற்ப கர்மாவும் பலன்களும் கிடைக்கும் நீங்க நல்லதை விதத்தா தான் நடக்கும் ரிசிபம் ராசிக்காரங்க நேரத்தை வீணடித்து விட்டமே என்று பயப்படுறாங்க பொறுமை மற்றும் நிதானம் உங்களுக்கு ரொம்பவும் தேவைப்படுதுங்க கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வேலை மற்றும் தொழில் சம்பந்தமான சிந்தனைகள் அதிகமாக உருவாகும் கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான பலமாக அமையும் கணவன் மனைவி உறவு சரியா அமைந்தா உலகத்தையே வென்று விடலாம் யாராவது உங்களை பிரிக்க நினைச்சா ஒற்றுமையா இருங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா உங்களை யாருனாலயுமே பிரிக்க முடியாதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போது மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க வேகத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ரிசிபம் ராசிக்காரர்களே நீங்க சிக்கனமா நடந்து கொள்றது நல்லதுங்க இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க நீங்கள் இந்த மாதம் ஒருத்தவங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த செயலை செய்யலாமா இந்த சொல்ல சொல்லலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ரிசபம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு அதிசார பயிற்சி பொறுமையாக நல்லதை கொடுக்குங்க வெளிநாடு செல்ல நினைப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக போகுதுங்க ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க ரிசபம் ராசிக்காரங்க முடிவுகளை ஸ்ட்ராங்காக எடுத்தாலும் இலக்கை அடைவதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய நபர்கள் கிடைக்கிறதில்ல அதனால் அவர்களே போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது ஐயுங்க எப்போதும் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க டிசம்பர் ராசியில் பிறந்தவங்க மற்றவர்கள் குறுக்க வந்தா இவங்க அந்த இடத்திலேயே இருக்கக்கூடாது என்று நினைக்கிறாங்க இந்த சிந்தனை எதிர்காலத்தில் உங்களுக்கே பெரிய பிரச்சனையாக மாறிடும் சுயநலத்தை கொண்ட ரிசிபம் ராசிக்காரங்க முன்னேறது ரொம்பவும் கஷ்டமாயிரும் உங்களிடம் உள்ள தவறுகளை நீங்களே கண்டுபிடிக்கணுங்க மற்றவர்கள் சொல்வதை வைத்து அலசக்கூடாது உங்களுடைய எதிர்காலம் உங்களுக்கும் முக்கியம் உங்களிடம் உள்ள தேவையற்ற பழக்கங்களை நீங்கள் திருத்தணுங்க ரிசபம் ராசிக்காரங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழ நினைக்கிறாங்க ஆனா மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் போது கவனம் செலுத்தணுங்க மனதளவுல நிம்மதியாக இருங்க உங்களுடைய கஷ்டத்தை யாருடமும் புலம்பாதீங்க அந்த கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியே வர வேணா அதை வெளியில சொல்லக்கூடாது வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்க உங்களை சுற்றி இருப்பவர்களால் நீங்கள் பாதிக்கப்படலாம் கடவுள் கொடுத்த இந்த வாய்ப்பை கவனமாக பயன்படுத்தி கொள்ளுங்க நல்ல வாழ்க்கை வாழ இவ்வளவு விஷயங்களையும் நீங்கள் கவனிக்க வேண்டி வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி தடைகளை தாண்டி வெற்றி பெறணுங்க நல்ல இடத்தை அடைவதற்கான நபர்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்கும் இந்த பதிவை கிளிக் செய்வதற்கு காரணம் ஒரு ஈர்ப்பு தன்மைதாங்க நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்க மனசாட்சியின் குரலுங்க அமைதியாக உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வருங்க ரிசுபம் ராசிக்காரர்களே இந்த காலகட்டத்தில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வழிகள் உங்கள் கண்முன்னே இருக்குதுங்க அந்த ஞானம் பிறக்கும்போது பல உண்மைகள் உங்கள் கண்முன்னே தோன்றுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யார கண்டும் உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து சொன்ன சொல்லை காப்பாற்றும் எண்ணத்தை கொண்டுள்ள ரிசுபம் ராசியினரே இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்ய உங்க மனசுல தைரியம் தோன்றுங்க உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்கள் ஈடுபடுவீங்க தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும் சகோதரருக்குள்ள ஒற்றுமை குறையும் தொழில் வியாபாரத்தில் முழு கவனிப்பையும் செலுத்துவீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்களின்றி எதையும் செய்து முடிப்பீங்க பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும் குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க தந்தை வழி உறவுகளுடன் இருந்து வந்த மனப்பிரச்சனை அகலும் ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும் உங்களது பொருட்களின் மீது கவனம் தேவீங்க சாதுரியமான செயல்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செய்வீங்க பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் தன்னம்பிக்கை ஏற்படும் வீண் அலைச்சல சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுப்பறியாக இருக்கும் வெளிநபர்களால் ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதில் தவிர்ப்பது நல்லதுங்க மாணவர்களுக்கு கல்வியில தடங்களின்றி நன்றாக படிப்பீங்க ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் மூலமாக கல்விக்கான உதவிகள் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த மாதம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய ரிசிபம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேர போகுதுங்க உத்தியோகத்தில ஏற்றம் உண்டாக போகுதுங்க மேல் அதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க மாற போறீங்க தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க எழுப்பறியாக இருந்த வேலைகள் படிப்படியாக நடக்க போகுதுங்க மனம் மற்றும் பணம் சார்ந்த கஷ்டங்கள் போகுதுங்க பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் ஆனா ஆனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல் நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க ரிசபம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை அமைக்க தகுதியானவங்க பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்குதுங்க பொறுத்தார் பூமியால்வார் ஆழ்வார் பொறுமையா யார் இந்த பதிவை கேட்கிறார்களோ அவர்கள் நல்லத அடைய போகிறார்கள் இனி நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டுங்க நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது என்று இருக்காம நாளைக்கு இதுதான் நடக்கும் என்று பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டுங்க நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம்பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்